இந்த அரசாங்கங்களுக்கு, இலங்கையை ஆள்ற அரசாங்கங்களுக்கு தமிழர் மீது கரிசனை இல்லை அல்லது இந்த கடற்றொழிலாளர் மீது கரிசனை இல்லை என்பதை கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து 5-6 ஆண்டுகளாக வெளிப்படுத்தி வருகிறது. அந்த வெளிப்பாட்டின் ஒன்றாகத்தான் இந்த அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நீலக்கால் நீந்தும் நண்டன் உடைய இறக்குமதியை நிறுத்தி இருக்கின்றது. இதை ஏன் அரசாங்கம் வெளிப்படுத்தவில்லை? இதற்கு பொறுப்பானவர்கள் யார்? இதுக்குரிய நடவடிக்கை என்ன? ஆனால் இலங்கை அரசாங்கமும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சரும் தெரியாது போன்று இன்று வடக்கை வலம் வருகிறார்கள். ஆனால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்பும் வாழ்வாதாரமும் இந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய தடையால் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இலங்கையை ஆள்கின்ற ஆண்டு வந்த அரசாங்கங்கள் வடக்கு தமிழரை ஏதோ ஒரு வழியிலே அழிப்பதாக நினைத்தும் இந்த கடற்றொழிலாளர்களுடைய கருவை அழிப்பதற்கும் இந்த அரசாங்கங்கள், அதாவது இலங்கை அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இலங்கை ஜனநாயக சோசலிய குடியரசு அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களை கடலை விட்டு அந்நியப்படுத்தி அல்லது இந்த பொருளாதாரத்திலே வடக்கு கடற்றொழிலாளரை அழிப்பதிலே தொடர்ந்தும் கனகச்சிதமாக இந்த அரசாங்கங்கள் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த இலங்கை அரசாங்கங்கள் இன்று வரைக்கும் பார்த்து வருகிறது என்பதற்கு இந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இந்த நண்டு சதையினுடைய ஏற்றுமதி தடையும் வடமாகாணத்தை தான் பாதித்திருக்கின்றது. ஏனென்றால் வடமாகாணத்திலே தான் இந்த நீலக்கால் நீந்தும் நண்டை நம்பி வாழ்கின்ற கடற்றொழிலாளர்களும் அதனால் வாழ்வாதாரம் கொண்டு இயங்கும் 3000க்கும் மேற்பட்ட பெண்கள், பல தொழிற்சாலைகள், 5க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் மூடும் நிலையை இலங்கை அரசாங்கமும் அரச திணைக்களங்களும் உருவாக்கி இருக்கின்றன. அதற்கு காரணம் அந்த NOAA என்ற நிறுவனம் அந்த ஆய்வுகளில் இலங்கை கடலிலே பாலூட்டிகளை, குறிப்பாக ஆமை போன்ற பாலூட்டிகளை முறையற்ற விதத்திலே பிடிப்பதனால் இந்த நீலக்கால் நண்டின் சதையை அமெரிக்க அரசாங்கம் கொள்முதல் செய்கிறதை நிறுத்தி இருக்கின்றது. இதற்கு இந்த கடற்தொழில் சார்ந்த திணைக்களங்கள் தான் பொறுப்பாக வேண்டும். வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. வடமாகாண கடற்தொழிலாளர் சமகாலத்திலே எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நடாத்த தீர்மானித்திருக்கின்றோம். வடமாகாணத்தை பொறுத்தளவிலே கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாண மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிப்புக்கு உள்ளாவதும் சட்டவிரோதமான தொழில்களினாலும் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாதிப்புகளுக்கும் மத்தியிலே வடக்கு மாகாணம் மன்னார் தொடங்கி கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் வரையான கரையோர பகுதிகளிலே இன்று மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது நீலக்கால் நீந்தும் நண்டுகள். இந்த நண்டுகளினுடைய ஏற்றுமதி பிரதான சந்தையாக இருக்கின்றது அமெரிக்கா. அந்த அமெரிக்கா நாடானது இந்த நீலக்கால் நீந்தும் நண்டின் இறக்குமதியை எதிர்வரும் ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு முதலாம் திகதியிலிருந்து நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் இந்த வடமாகாணத்திலே கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணத்திலே 3000க்கும் மேற்பட்ட பெண்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இந்த நண்டு பதனிடும் நிலையங்களினால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதை வர 6000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணத்திலே இந்த நண்டு தொழில்தான் பிரதான தொழிலாக கொண்டு வடக்கின் மிகப்பெரிய பொருளாதாரமாகவும் ஏற்றுமதி பொருளாதாரமாக இந்த நண்டு இருக்கின்றது. ஆனால் இந்த நண்டை அமெரிக்க அரசாங்கம் 11ஆம் மாதம் முதலாம் திகதியிலிருந்து அந்த நண்டு கொள்வனவு செய்யும் அல்லது பதனிடும் நிறுவனங்கள் அந்த நண்டினுடைய கொள்முதலை நிறுத்துவதற்கு இருக்கிறது. இதற்கு காரணம் அமெரிக்கா நாட்டுக்கு தான் பிரதான ஏற்றுமதி பொருளாக இந்த பதப்படுத்தப்பட்ட சதையிலே சதையெடுத்து டின்னிலே அடைக்கப்பட்ட நண்டு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த அமெரிக்க அரசாங்கம் தடை விதிப்பதற்கான காரணம் இலங்கையிலே அல்லது இலங்கை அரசாங்கம் அல்லது இந்த கடற்தொழில் சார்ந்த நிறுவனங்கள் அல்லது இந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள் சரியாக இலங்கையிலே செயல்படவில்லை என்பது வடக்கு கடற்தொழிலாளர்களில் கடந்த பல வருடங்களாக வெளிப்படையான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு இன்று வடக்கு மீனவர்களையே பாதித்திருக்கின்றது. ஏனென்று கேட்டால் முறையற்ற சட்டவிரோதமான தொழில்களை கட்டுப்படுத்துவதற்கு எத்தனை சட்டங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டாலும் வடக்கிலே அல்லது வடக்கு கடற்றொழிலாளர்களை மாற்றான் தாய் மனப்பான்போடுதான் இந்த இலங்கை அரசாங்கங்கள் இன்று வரைக்கும் பார்த்து வருகிறது என்பதற்கு இந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இந்த நண்டு சதையினுடைய ஏற்றுமதி தடையும் வடமாகாணத்தை தான் பாதித்திருக்கின்றது. ஏனென்றால் வடமாகாணத்திலே தான் இந்த நீலக்கால் நீந்தும் நண்டை நம்பி வாழ்கின்ற கடற்றொழிலாளர்களும் அதனால் வாழ்வாதாரம் கொண்டு இயங்கும் 3000க்கும் மேற்பட்ட பெண்கள், பல தொழிற்சாலைகள், 5க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் மூடும் நிலையை இலங்கை அரசாங்கமும் அரச திணைக்களங்களும் உருவாக்கி இருக்கின்றன. அதற்கு காரணம் அந்த NOAA என்ற நிறுவனம் அந்த ஆய்வுகளில் இலங்கை கடலிலே பாலூட்டிகளை, குறிப்பாக ஆமை போன்ற பாலூட்டிகளை முறையற்ற விதத்திலே பிடிப்பதனால் இந்த நீலக்கால் நண்டின் சதையை அமெரிக்க அரசாங்கம் கொள்முதல் செய்கிறதை நிறுத்தி இருக்கின்றது. இதற்கு இந்த கடற்தொழில் சார்ந்த திணைக்களங்கள் தான் பொறுப்பாக வேண்டும். ஏனென்று கேட்டால் அமெரிக்க அரசாங்கம் அந்த பாலூட்டிகளை பிடிப்பதில்லை என்று இலங்கை அரசாங்கத்தில் சட்டங்கள் இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதிலே பின்னிக்கின்றது அல்லது அதற்குரிய ஆவணங்கள் சரியானதாக இல்லை என்ற காரணத்தினால்தான் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலே இருந்து இந்த இறக்குமதியை அமெரிக்க அரசாங்கம் தடை செய்திருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கமும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சரும் தெரியாது போன்று இன்று வடக்கை வலம் வருகிறார்கள். ஆனால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்பும் வாழ்வாதாரமும் இந்த அமெரிக்க அரசாங்கத்தினுடைய தடையால் கேள்விக்குள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இலங்கையை ஆள்கின்ற ஆண்டு வந்த அரசாங்கங்கள் வடக்கு தமிழரை ஏதோ ஒரு வழியிலே அழிப்பதாக நினைத்தும் இந்த கடற்றொழிலாளர்களுடைய கருவை அழிப்பதற்கும் இந்த அரசாங்கங்கள், அதாவது இலங்கை அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இலங்கை ஜனநாயக சோசலிய குடியரசு அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களை கடலை விட்டு அந்நியப்படுத்தி அல்லது இந்த பொருளாதாரத்திலே வடக்கு கடற்றொழிலாளரை அழிப்பதிலே தொடர்ந்தும் கனகச்சிதமாக இந்த அரசாங்கங்கள் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு இலங்கையினுடைய பாராளுமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 11ஆம் இலக்க உள்ளூர் இழுவைமடி சட்டத்தை கொண்டு வந்து அது கடலுக்கும் கடல் சூழலுக்கும் பாதிப்பு என்று நாரா போன்ற ஆய்வு நிறுவனங்களினால் வெளிப்படுத்தப்பட்டு சட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்று வரைக்கும் வடமாகாணத்திலே நிறைவேற்றப்படாமல் இந்த அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களை மோதவிட்டு அல்லது வடக்கு கடற்றொழிலாளரை கருவறுத்து வருகிறது. இலங்கையிலே புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி பகுதியிலே இன்று தடை செய்யப்பட்டு 4 வருடங்களாகின்றன. ஆனால் வடக்கிலே தடை செய்யவில்லை. இந்த அரசாங்கங்களுக்கு, இலங்கையை ஆள்ற அரசாங்கங்களுக்கு தமிழர் மீது கரிசனை இல்லை அல்லது இந்த கடற்றொழிலாளர் மீது கரிசனை இல்லை என்பதை கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து 5-6 ஆண்டுகளாக வெளிப்படுத்தி வருகிறது. அந்த வெளிப்பாட்டின் ஒன்றாகத்தான் இந்த அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நீலக்கால் நீந்து நண்டன் உடைய இறக்குமதியை நிறுத்தி இருக்கின்றது. இதேன் அரசாங்கம் வெளிப்படுத்தவில்லை? இதற்கு பொறுப்பானவர்கள் யார்? இதுக்குரிய நடவடிக்கை என்ன என்றது வடக்கு கடற்றொழிலாளருக்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகவும் கவலை அளிக்கிற ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. முதலாம் தேதியிலே இந்த நண்டு கொள்முதல் செய்யாவிட்டால் வடக்கு கடற்றொழில் மிகவும் பெரிய பாதிப்பும் வடக்கினுடைய மீனவர்களுடைய இன்றைய பொருளாதார நிலைமையும் அந்த நீலக்கால் நண்டிலே தான் தங்கி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மன்னார் வளைகுடா பகுதியிலே தான் இந்த நண்டுகளும் இருக்கின்றது. இந்த அமெரிக்க அரசாங்கத்தினாலே சுட்டிக்காட்டப்படுகின்ற பாலூட்டிகளும் அந்த பிரதேசத்திலே தான் இருக்கின்றது. அப்ப இந்த பாலூட்டிகள் அல்லது கடல் சூழலுக்கு பாதிப்பான நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் கரிசனையோடு எடுக்கவில்லை. அதே போன்றுதான் நாங்கள் இந்த சீன கடலட்டை தொடர்பாக எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகம் உட்பட பல திணைக்களங்களிடம் கோரியது, வடக்கிலே சீன கடலட்டை வடக்கு கடற்றொழிலாளரை கருவறுக்குது என்று. ஆனால் அது கருவறுக்கிறது என்பதற்கு உதாரணமாக கிராஞ்சியிலே நடைபெற்ற சிறு மீனவர்களால் கடலட்டையினால் மீனவர்கள் பாதிக்கப்படுகின்ற என்ற போராட்டத்தில் எங்களோடு தோளோடு தோள் நின்ற இலங்கையினுடைய கௌரவ கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் அன்றைக்கு இந்த சீன கடலொட்டை பாதிப்பு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குது என்று எங்களோடு தோளோடு நின்றவர்கள் இன்று அதை பற்றி மௌனம் காப்பது ஏன்? அப்ப அன்று பிழையான கடலட்டை இன்று சரியாக இருக்கிறதா என்று கடற்றொழில் அமைச்சரையும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனையும் கேட்கின்றேன். அதே போன்றுதான் கௌரவ கடற்றொழில் அமைச்சர் JVPயின் மாவட்ட அமைப்பாளராக இருந்தபோது வடக்கு கடற்றொழிலாளர் எங்கெல்லாம் போராட்டம் செய்கின்றார்களோ அங்கெல்லாம் எங்களுக்கு பக்கபலமாக வந்து அந்த போராட்டங்களிலே மீனவர்களுக்கு நியாயம் தேவை என்று குரல் கொடுத்தவர். ஆனால் வடக்கிலே வந்திருந்து இன்றைக்கு கடற்றொழில் அமைச்சராக இருந்து கொண்டு அத்தனை சட்டவிரோத தொழில்களையும் அங்கீகரித்து கொண்டு கட்டுப்படுத்துவேன் கட்டுப்படுத்துவேன், நாங்கள் தான் கேட்க வேண்டும் என்று எங்களை கருவறுக்கின்றார். உங்களுடைய காலத்திலே தான் இன்று அமெரிக்க அரசாங்கத்தினுடைய தடை இலங்கைக்கு அந்த ஏற்றுமதியை நிறுத்தி இருக்கின்றது. இது வடக்கிலே இருந்துதான் பிரதான ஏற்றுமதி பொருளாக அல்லது வடக்கு மீனவர்கள் தான் இந்த இலங்கையிலே 90% நீலக்கால் நீந்தும் நண்டை பிடிப்பவர்கள் மன்னார் தொடக்கம் நெடுந்தீவு வரையான மீனவர்கள். குறிப்பிட்ட 5% தான் புத்தளத்திலே பிடிக்கின்றார்கள். இதனால் தான் இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தை நடத்துகின்ற அதிகாரிகளும் இந்த பிரச்சினையிலே கவலையீனமிட்டிருப்பது எங்களுக்கு கவலையாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீலங்கன் புளூ ஷிப்பிங் கிராப் என்ற இதால இந்த அறிக்கைகளை இன்றைக்கு மீனவருக்கு பகிரங்கப்படுத்தி இருக்கு. ஆனால் அரசாங்கம் இன்று மௌனம் காக்கின்றது. ஏனென்றால் வடக்கு கடற்றொழிலாளர்கள் தானே அதில் பாதிக்கப்பட்டால் என்ன என்று இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்பது இந்த யாழ் பல்கலைக்கழகத்திலே கடந்த மாதம் இந்த கடலட்டையை பாதுகாப்பது தொடர்பாக ஒரு கலந்துரையாடல் யாழ் பல்கலைக்கழகத்திலே நடைபெற்றிருக்கிறதாக செய்திகள் நாங்கள் அறிகின்றோம். ஆனால் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தொழில் பீடத்திலே நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த சீன கடல் அட்டை சூழலுக்கு பாதிப்பா இல்லையா என்று ஒரு ஆய்வை செய்து தாருங்கள் என்று நாங்கள் 2 வருடங்களுக்கு மேலாக இந்த யாழ் பல்கலைக்கழகத்திடம் கடத்தொழில் பீடத்திலே கோரினோம். அவர்கள் செவிசாய்க்கவில்லை. இப்ப கடந்த மாதம் உரிய திணைக்களங்களும் அதிகாரிகளும் வந்து கடலட்டையை பாதுகாக்க வேணுமாம். அந்த பாதுகாப்புக்காக ஒரு கலந்துரையாடலை பல்கலைக்கழகத்திலே போடுகிறார்கள். நாங்கள் சாதாரண பாரம்பரிய மீனவர்கள், எங்களுக்கு எங்களுடைய கடல் மீதும் எங்களுடைய சுற்றுச்சூழல் மீதும் இருக்கின்ற அக்கறையின் வெளிப்பாட்டால் தான் நாங்கள் இதை வலியுறுத்தி வந்தோம். அன்று நாங்கள் அழிதென்று கூறும்போது மௌனம் காத்த யாழ் பல்கலைக்கழகம் இப்போது அந்த கடலட்டையை அந்த இனங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பல்கலைக்கழகத்திலே கூட்டம் போடுவது வடக்கு கடற்றொழிலாளர்களை இலங்கை அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலோடு சேர்ந்து எங்களை அழிப்பதற்கும் யாழ் பல்கலைக்கழகமும் முனைகிறதா என்று கடத்தொழில் பீடத்தை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். அதிலே பாதிக்கப்பட்ட சிறு மீனவர்கள் யாரையும் அழைக்கவில்லை.
ஏன் இந்த சிறு மீனவர்களையும் பாதிக்கப்பட்ட மீனவர்களையும் அழைக்காது இந்த அதிகாரிகள் இந்த கூட்டத்தை கூடுகிறார்கள் யாழ் பல்கலைக்கழகத்திலே என்ற கேள்வியும் எங்களுக்கு எழுகிறது. ஆனால் வடகிழக்கு மாகாணத்திலே 62% மேற்பட்ட கடல் பரப்பு தமிழர்களுடைய கையிலே இருக்கின்றது. இந்த தமிழர்களுடைய கையிலே இருக்கிற கடல் பரப்பையும் இந்த கடற்தொழிலாளர்களையும் அழிக்கின்ற இலங்கை ஆள்கிற ஆண்ட அரசாங்கங்களின் நிகழ்ச்சி நிரலிலே தான் இந்த பல்கலைக்கழகத்தின் கடல் தொழில் பீடமும் செயல்படுகிறதா என்ற கேள்வியும் ஐயமும் கடற்தொழிலாளருக்கு இருக்கின்றது. தயவு செய்து புத்திஜீவிகளே, பல்கலைக்கழக கடற்தொழில் பீடத்தினரே, எங்களுக்கும் எங்கள் கடல் மீது, எங்களுடைய சூழல் மீது, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு இந்த கடலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த பொறுப்பையும் நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும். நாங்கள் எதையும் எதிர்ப்பதற்காகவோ எதையும் அழிப்பதற்காகவோ நாங்கள் எதிர்த்து கருத்து கூறவில்லை. எங்கள் சூழலும் எங்களுடைய வளமும் திட்டமிட்டு அளிக்கப்படுகிறது. அதற்கு விஞ்ஞான ரீதி என்ற ஆய்வுகளையும் அல்லது உங்களுடைய கதிரைகளை காப்பாற்றுவதற்காக இந்த கூட்டங்களை கூட்டி அரசாங்கத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்து அறிக்கையினூடாக கடற்றொழிலாளர்களுடைய கருவை அளிக்கின்றீர்கள் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தயவு செய்து இலங்கையினுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் அவர்களே, நீங்கள் அதிகாரத்தில் இல்லாத போது மீனவர்களோடு தோளோடு தோள் நின்று இந்த சட்டவிரோதத்துக்கு எதிராக குரல் கொடுத்தீர்கள். இன்று அதிகாரத்தில் வந்தபோது மீனவர்களுடைய சட்டவிரோத தொழில் அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டுப்படுத்துகிறேன் கட்டுப்படுத்துகிறேன் என்று கூறுகிறீர்கள். இன்று வரைக்கும் ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலாவது யாழ் மாவட்டத்திலே நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை. அதே போன்று இந்த இலங்கையிலே நாங்கள் தமிழர்களாக பிறந்ததனால் இலங்கையினுடைய பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு மீனவர் ஒழுங்குபடுத்தல் திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க உள்ளூர் இழுவமடி திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, வடக்கு மீனவர்கள் இலங்கையினுடைய நீதிமன்றத்தை நம்பி நீதிமன்றத்திலே 2 வழக்குகள் தாக்கல் செய்து அந்த வழக்கு நூடாகத்தான் இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. அதாவது 10ஆம் மாதம் 30ஆம் தேதி கொழும்பு உயர் நீதிமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பை வடக்கு மீனவர்கள் சார்பிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த சமூக நிறுவனங்களும் சட்டவாளர்களும் வடக்கு கடற்றொழிலாளர் மீது கரிசனை காட்டித்தான் 2 வழக்குகளையும் தொடுத்திருக்கின்றார்கள். அந்த வழக்கு நூடாகத்தான் இன்று அரசாங்கம் வெளிநாட்டு படகுகளும் சரி உள்ளூர் இழுவை படகையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கின்றது. அரசாங்கமோ அல்லது இந்த நாரா நிறுவனமோ இந்த பாராளுமன்றமோ தாங்கள் உருவாக்கிய சட்டத்தை வடக்கிலே நடைமுறைப்படுத்தவில்லை, தெற்கிலே சரியாக நடைமுறைப்படுத்துகிறது. தெற்குக்கு ஒரு நீதி, வடக்குக்கு ஒரு நீதி என்றதை இந்த தீர்ப்புகள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரும்போது வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்தும் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் எங்களுடைய இருப்பை பாதுகாக்க முடியும் என்ற நம்பிக்கைக்கு 10ஆம் மாதம் 30ஆம் தேதி வரை இருக்கின்ற தீர்ப்பும், அதே போன்று வெளிநாட்டு மீனவர் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட வழக்குகளும் தான் இன்று சட்டவிரோதமான தொழிலை கட்டுப்படுத்துவதற்கு அந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் தொண்டு அமைப்புகளும் எங்களுக்காக ஆதரவாக நிற்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களும் இந்த சட்டவிரோதமான தொழிலை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு மீனவர் நாங்கள் திட சந்தர்ப்பம் போன்று நீதிமன்றத்தை நாடினால் தான் கட்டுப்படுத்த வேண்டும் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அரசாங்கங்கள் எது வந்தாலும் எங்களை மாட்டாண்டாய் மனப்பான்மையோடு தான் பார்க்கின்றார்கள் என்றது எங்களுடைய நிலைப்பாடு. தயவு செய்து ஜனாதிபதி அவர்களே அல்லது இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களே, கடற்றொழிலாளர்களின் பிரச்சனையை கரிசனை காட்டுங்கள். இந்த அமெரிக்காவின் தடையை நீங்கள் நீக்கி மன்னார் தொடக்க நெடுந்தீவு வரையான மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் 3000க்கும் மேற்பட்ட பெண்களுடைய வேலை வாய்ப்பையும் உறுதி செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.